Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாசான வேறு லெவலில் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதித்யா கிட்ட வந்து நான் தாண்டா உன்னோட அப்பா அப்படின்னு சொல்லி ஆதி எமோஷ்னலாக வந்து உண்மையை சொல்லி இந்த பக்கம் வந்து ஆதித்யா வந்து காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா பாரதியும் சரி மித்ராவும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதித்யா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் எப்படியும் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, முத்துப்பாண்டி அங்கிள் வந்து எனக்காக இந்த விஷயத்தை வந்து செய்வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து கரெக்டாக ஆதித்யாவோட வந்து மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் அம்மா கிட்டேயும் சரி யாருக்கிட்டேயும் நீ இந்த மாதிரி விஷயத்தை நான் சொன்னேன்னு சொல்லிடாத அப்படின்னோடனே சொல்லுங்கள் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க மித்ரா கிட்ட. இங்கே பாரு, உனக்கு அப்பா வந்து கிடையாது, அவங்க வந்து எல்லாரும் உன்கிட்ட வந்து பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை எனக்கு பாட்டி அம்மா எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க, முக்கியமாக ஆதி அங்கிள் வந்து எனக்கு வந்து கண்டுபிடிச்சி தரேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அதெல்லாமே உனக்கு பொய், நான் தான் சொல்கிறேன்ல உனக்கு அப்பா வந்து நீ வந்து வாழ்க்கையில் வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மித்ரா வந்து வேணுட்டே வந்து இந்த பக்கம் ஆதித்யாவை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரியே வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்னு பார்த்து வீட்டில் வந்து யாருமே இல்லாததுனால வந்து இந்த பக்கம் ஆதித்யாவை மனசை கலைச்சிட்டா நிச்சயமாக வந்து அவன் வருத்தப்படுவான், அவன் வருத்தப்பட்டானா நிச்சயமாக இந்த வீட்டை விட்டு வந்து போகிறதுக்கு உண்டான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, குடும்பத்தோடு போயிட்டா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு, நான் இவ்வளோ தூரம் உனக்கு சொல்கிறேன் நம்பிக்கை இல்லையா, வேணா உன் அம்மா கிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதித்யா வந்து தன்னோட வந்து மனசுக்கிட்ட வந்து கையை வச்சுக்கிட்டு அப்படியே அசந்து கீழே தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் அச்சோ இவன் என்ன நம்ம சொன்னோன்னு வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போவான்னு பார்த்தா இவன் இப்படி விழுந்துட்டானே, நம்ம பக்கத்தில் இருந்தால் வந்து சரியாக வராதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேணாம் வேணாம் ஓடுனாலும் யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க, நம்மளே வந்து எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க ஆதி பாரதி எல்லாரும் வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறோம், என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஆதி வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வெள்ளக்கோட்டுக்காரங்க கிட்ட அவங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யாவை வந்து இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, அவன் வந்து அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டே புலம்பிகிட்டு இருக்கான். இங்கே பாருங்கள், ஆதித்யா வந்து எல்லா பிரச்சனைக்கும் சரியாகணும்னா இதுக்கு ஒரே தீர்வு அவரோட அப்பா வரணும். பாரதி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கும் அவருக்கும் பரவாயில்ல, நீங்கள் முதல்ல உங்கள் புருஷனை வர சொல்லுங்கள், அப்போ தான் வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் அப்படிலாம் வந்து சொல்லிடக்கூடாது, அவர் வந்து என்னால் கண்டுபிடிக்கவே முடியாது, அவர் எங்கே இருக்காருன்னு அவர் வர்றதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கஷ்டப்படுறாங்க. இங்கே வாங்க, என்ன நான் உங்களுக்கு வந்து பிரச்சனையே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள் அவன் வந்து எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யாவோட நிலைமையை வந்து காட்டினோன்னே இந்த பக்கம் வந்து பாரதி வந்து சரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஆதி வந்து சமாதானப்படுத்துறாங்க, கொஞ்சம் நேரம் நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் தன்னோட பையன் கையை பிடிச்சிக்கிட்டு, டேய் நான் தான் உன் அப்பா வந்துட்டேன்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தலையை தடவி கொடுக்குறாங்க. அப்போ அதை பார்த்தோன்னே வந்து மித்ராவும் சரி இந்த பக்கம் வந்து பாரதியும் சரி அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பேசுங்க பேசுங்க, நீங்கள் பேச பேச அவன் வந்து நல்லா வந்து அவனுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க. டேய் நீ சீக்கிரம் எந்திரிடா, நான் உன்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ தூரத்துலேருந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்திருக்கேன், உன் அப்பா நீ நினச்சபடியே நான் உனக்காக வந்து கேக்கு இதெல்லாம் வந்து தமிழுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நீ வந்து இப்படி தூங்கிட்டு இருந்தேன்னா எப்படி, நம்ம வா விளையாடலாம், உனக்காக வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், எல்லாமே வாங்கி தரேன், உனக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எந்திரிங்க, உனக்காக பொம்மைலாம் கூட வாங்கியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து ஆதி வந்து கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே நீங்கள் அப்படியே பேசுங்க, அவன் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடான், இன்னும் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப உனக்காக வந்து நீ எதிர்பார்த்த வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் வந்து முத்தம் கொடுத்துட்டு இந்த பக்கம் எமோஷ்னலாக வந்து ஆதி பேசணுன்னா டக்குன்னு வந்து ஆதித்யா வந்து சரியாயிடுதுன்னே சொல்லலாம். நான் நினச்சி கூட பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான அப்பா வந்து தன்னோட பையனுக்காக வந்து எப்படி அன்பாக பேசினா வந்து அவன் சரியாவானோ அதே மாதிரியே நீங்கள் எமோஷ்னலாக வந்து பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அங்கிள் அப்படின்னு சொல்கிறப்ப பதிலாக வந்து ஆதித்யா வந்து அப்பா அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான்டா உன் அப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து இப்போதைக்கு வந்து பிரச்சனையை வந்து தீர்வு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் ஸ்ரீகாந்துக்கும் சரி மித்ராவுக்கும் சரி செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். அது எப்படி இவனுக்கு ஒன்றுன்னா மட்டும் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து இவன் உடச்சிக்கிட்டு நம்ம தடையை மீறி வந்து இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வெளியில் வந்தோடனே இந்த பக்கம் நல்லா உங்களுக்கு வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு சார், நான் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப வந்து நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சீங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப என் அம்மா வந்து இந்த இடத்துல இருந்திருந்தாலும் அதை தான் வந்து செய்ய சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு என்னோடய சாரதா அம்மா வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டதை வந்து நான் பார்த்து வளர்ந்தவங்கிற முறையில் வந்து எனக்கு வந்து செய்ய வேண்டியது பாரதியை பார்க்குறப்பெல்லாம் என் அம்மாவை வந்து ஞாபகம் வருது. ஏன்னா அப்படி தான் வந்து என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. முடிச்சோடனே பாரதி சரி கையெடுத்து கும்பிட்டு எல்லாரும் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோன்னே மித்ரா வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு, ஆதி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு வந்து இப்படி அப்பான்னு சொல்லிட்டு ஏன் அவன் வந்து நாளை பின்ன வந்து நீ தான் எனக்கு வந்து அப்பா அப்படின்னு எல்லாரும் முன்னாடியே நம்ம கல்யாணம் நடக்கிறப்ப சபையில் சொல்லியிருந்தானா அப்போ வந்து நான் வந்து என் வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தும் சரி என் தங்கச்சிக்காக வந்து உனக்கு வந்து புரிய மாட்டேங்குதா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவன் நல்லா சரியாகி வரணும், அதுக்காக தான் நம்ம எல்லாமே செய்கிறோம் தவிர அவனுக்கு தான் சின்ன பையன் சொன்னால் புரிஞ்சுக்க வந்து சக்தி கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பெரியவங்க தானே, அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கங்க. எனக்கு அவன் வந்து நல்லா சரியாகணும், அதுக்காக நான் எந்த விஷயத்துக்கும் போவேன், எவ்வளோ தூரம் வேணாலும் போவேன், யாருக்கு என்ன சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யா மாஸ் காட்டிட்டு இந்த பக்கம்.